முதல இன்றைய தினத்தில் முதலே என்ற முதல்ல இந்த இன்றைய தினம் நம்முடைய தெலுங்கு சகோதர சகோதரிகள் தெலுங்கு பேசிக்கிட்ட தெலுங்கை தாய்மொழியாக கொண்டுள்ள நம்முடைய அருமை சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் தெலுங்கு தின நல்வாழ்த்துக்கள் அவங்க வருட பிறப்பு அவங்களுக்கு உகாதி அவங்களுக்கு ஸோ அவர்கள் அனைவருக்கும் இன்றைய தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள் அதில் வந்து குறிப்பாக தெலுங்கிலே சொல்ல வேண்டுமென்றால் மீக்கூ மீ உகாதி சுபா நல்வாழ்த்துக்கள் அவங்க எல்லாருக்குமே இந்த தினத்தில் தெலுங்கு விஷேஷ இந்த நேரத்தில் உகாதி நல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக்கொள்ள கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய குறிப்பாக தெலுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது நம்ம பாரதியார் சொன்ன மாதிரி சுந்தர தெலுங்கில் பாட்டு சீக்க என்று சொல்லுவார் ஏன்னா தெலுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது அது வந்து தேன் போன்று அமிர்தமான அதாவது கேட்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம தேன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஏன்னா இசையோடு கலந்து இருக்கக்கூடிய ஒரு மொழி அந்த மொழி ஸோ நம்முடைய தெலுங்கு சகோதரர் அனைவருக்கும் இன்றைய தினத்தில் அவர்களுடைய மொழியை பாராட்டி இன்றைய தினத்தில் அவர்களுக்கு எல்லோருக்கும் இன்றைய தினத்தில் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் இன்றைய தினம் நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் பொறுத்த வரையில் நம்முடைய சைராபேட் தொகுதியில் தூங்கப்பட இருக்கிறது நம்முடைய அக்கா கோகுலந்தர் அக்காவோட வருகை தந்திருக்கின்றார்கள் இங்கே சைராப்பேட் தொகுதியில் தூங்கப்படுகின்ற அந்த நேரத்தில் நேற்றைய தினம் திரு கனிமொழி அவர்கள் வந்து திமுக வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்யறதுக்கு வந்தாங்க கனிமொழி அவர்களுக்கு ஒரு கேள்வியை கேட்குறேன் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் இருந்த காலகட்டத்தில் தான் தசரதபுரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ப்ரிசைஸாக எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டம் ஒன்று நடைபெறுகிறது அந்த திமுக கூட்டத்தில் கனிமொழி அவங்க வந்து பங்கேற்கிறாங்க கனிமொழியும் பங்கேற்காங்க திமுக எம்பியும் அவங்க வந்து பங்கேற்கிறாங்க அந்த தசரதபுரத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் ரெண்டு பேர் அவங்க அங்கே இருக்கக்கூடிய பெண் காவலரை பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்துறாங்க அந்த பெண் காவலர் கற்றுனதுக்கப்புறம் இல்லை ஒட்டுமொத்தமாக காவலர் வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விருங்கம்பாக்கம் எம்எல்ஏ அவர் என்ன செய்கிறாருன்னா சமரசம் பேசுகின்ற முயற்சியில் ஈடுபடுறாங்க உடனே என்ன செய்யறதுன்னா அங்கே வந்துட்டு இளைஞர் நிர்வாகிகளை போக சொல்லிடுறாரு அதுக்கப்புறம் எந்த கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு உண்டான நடவடிக்கை அவர் வந்து எடுக்கிறாரு அப்போ அந்த மேடையில் இருந்தவங்க தான் திமுக எம்பி பொருட்கள் அந்த மேடையில் அவங்க வந்து எடுக்கிறாங்க ஒரு பெண்ணுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியவர் பெண்ணை காப்பாற்ற வேண்டிய நடவடிக்கையில் ஈடுபட வேண்டியவர் அதிலும் பாருங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அதுவும் எடப்பாடி கே பழனிசாமியன் அவர்கள் கண்டனக்கூறுகள் விடுத்ததற்கு பின்னால் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் எல்லாம் சொன்னதுக்கு பின்னால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும் கிட்டத்தட்ட ஐந்து நாள் கழித்து தான் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டாங்க ஐந்து நாள் கழித்து அதுவும் நாங்கள் அனைத்து ஞானாதிராவிட முன்னேற்றங்களும் கண்டனக்கூறுகள் விடுத்ததற்கு பின்னால் அதுலேயும் அந்த பெண் காவலர் அவரு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிர்வகிக்கப்பட்டார் இது எல்லாமே ப்ரெஸில் வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய விஷயம் இது ஒட்டுமொத்தமாக கண்முன்னே திமுக எம்பி அவங்க பெண் எம்பி அவங்க கண்முன்னே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஆனால் திமுக இளைஞரணி நிர்வாகிகளை காப்பாற்றுகின்ற வேலையில் அதெல்லாம் கண்மூடி கண்டும் காணாமல் இருந்தவர் தான் விருகம்பாக்கம் எம்எல்ஏவுடன் உறுதுணையாக இருந்தவர் தான் திமுகவின் பெண் நாடாளுமன்றம் ஒரு பெண் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு பெண் நம்ம இன்னொரு ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு அநீதி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்க மானத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தன்னுடைய உயிரும் போனாலும் பரவாயில்ல மற்ற பெண்ணை காப்பாற்ற வேண்டியம் என்று நினைக்கக்கூடியவர் தான் பெண் தன்னுடைய உயிர் எப்படி வேணால் போனாலும் பரவாயில்ல அந்த பெண்ணோட உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் பெண் ஆனால் அதற்கு நேர்மாறாக திமுக பெண் எம்பியை பொறுத்தவரை செயல்பட்டிருக்கிறார் கனிமொழி அவங்க வந்து அதே மீட்டிங்கில் வந்து பங்கேற்று அவங்க போயிட்டாங்க ஸோ நான் கேட்கக்கூடிய கேள்வி இதையெல்லாம் வைத்துக்கொண்டு கனிமொழி அவர்களை பொறுத்தவரையில் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க திமுக பெண்ணம்பி நீங்கள் ஊடகத்து துறை சார்ந்த நீங்கள் அவங்க இடத்துல கேள்விகள் கேட்குறாங்க ஆனால் இதற்கெல்லாம் மஞ்சு இந்த கேள்விகளுக்கெல்லாம் மஞ்சு தான் அவங்க ப்ரெஸ்ஸை பொறுத்தவரையில் சந்திக்கிறது இல்லை நீங்கள் இந்த கேள்வி இடத்துல கேட்கும் உங்களோட பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது மக்களை சந்திக்க முடியாத எல்லாம் சந்திக்க முடியாது அதனால தான் வீட்டுக்குள்ளே ஒடுங்கி இருக்கக்கூடிய ஒரு திமுக வேட்பாளராக இது அவங்க பொறுத்தவரில் இருக்கிறாங்க எங்கே போனாலும் கண்டன குரல்கள் இருக்கிறது எங்கே போனாலும் நீங்கள் கேள்வி கேட்டுக்கணுன்ற பயம் இருக்குது ஆனால் வீட்டுக்குள்ளே அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடியோ பதிவெல்லாம் இருக்கிறார்கள் எனவே தான் இந்த தேர்தல் பிரச்சாரம் குறிப்பாக நம்ம சைதப்பேட்டை தொகுதியில் ஆரம்பிக்கிறது மக்களை பொறுத்தவரையில் மிக எழுச்சியாக இருக்காங்க இந்த விதிய அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அதே மூலம் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர்களுக்கும் வீட்டு பொறுத்தவரையில் பதவி வரக்கூடாது என்ற விதத்தில் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் அதனால் எங்களுக்கு அனைத்து நீர் நாடாவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பாலியாக வாக்குகள் தருதுவார்கள் மக்கள் மத்தியில் அது ஒரு பேச்சு பொருளாகவே இல்லை இப்போ நீங்கள் போய் யாரு கேட்டாலும் சரி ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாரு நம்ம தொகுதியில் பிரச்சாரம் பண்ணாரு நீங்கள் மக்கள்கிட்ட போய் கேட்டுவோம் உங்களுக்கு ஏதாவது இம்பாக்ட் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள் கண்டிப்பாக ஒரு இம்பாக்டும் இல்லை அவங்க அது ரியலைஸும் பண்ணுறதில்லை நம்ம ஊடகத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் தான் அதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அதை பற்றி ஹெட்லைன்ஸ் போடுறீங்க ஆனால் அது ஜஸ்ட் அவர் வராது பிரச்சாரம் பண்ணுறாரு போகாது இதுதான் மக்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் தெரியக்கூடிய கருத்தாக இருக்கும் ஆனால் என்ன ஆவலோடு அவர் கேட்குறாங்கன்ற விதத்தில் அவங்க ஒரு பெரிய ஆர்வம் காட்டலை குறித்து அதனால் அவர் வந்துட்டு போகிறது எந்த விதத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தாது கண்டிப்பாக ஒரு கிராஸ்ரூட் லெவலில் ஒரு ஃபவுண்டேஷனாக ஒரு அடிப்படையாக ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும் இப்போ நாங்கள்லாம் ஒரு அறுபத்தி மூணு பேர் ஒரு பூத்துக்கு வந்து நாங்கள் ஏற்பாடு செய்து மகளிரணி அதே போன்று நம் பாசறை அதே போன்று பூத் கமிட்டின்னு சொல்லிட்டு அமைச்சு அந்த ஃபவுண்டேஷன் தான் ஒரு சக்ஸஸ்க்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கும் அப்படி இருக்கக்கூடிய விதத்தில் தான் ஒரு தேர்தலில் ஒரு கட்சி வந்து பங்கேற்று வெற்றி பெற முடியும் அந்த ஃபவுண்டேஷனே இல்லாத ஒரு கட்சி எப்படி வந்து களத்தில் இருக்கிறது என்று நீங்கள் முடிவு செய்ய முடியும் ஒரு அடிப்படையாக அந்த ஆட்களே இல்லை அப்படி இருக்கும் பிரதமர் வந்து போவது ஓகேங்களா அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க பிரச்சாரத்தில் ஈடுபடுவது மக்கள் பேச்சு பொருளாகவே இல்லாத ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில் எப்படி அவங்களோட வாக்கு சதுரம் பொறுத்தவரை உயரும் ஒரு தடவை கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தெட்டு பேரை வந்து அனுப்பி வச்சாங்க டெல்லிக்கு தமிழக மக்கள் பொறுத்தவரையில் ஆனால் தமிழக உரிமை சார்ந்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு பாராளுமன்றத்தின் மைய பகுதிக்கு சென்று போராடி பார்லிமெண்ட்டை ஸ்டால் பண்ணி உரிமை நிலை நாட்டு நாட்டியிருக்கும் என்ற ஒரு விதம் நீங்கள் சொல்லுங்க ஒரு சொல்லுங்கள் ஒட்டுமொத்தமாக அவங்கள பொறுத்த வரைக்கும் காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்க பேசிக்கணும் போது என்ன சொல்லுவாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அஞ்சு வருஷம் அவங்க பொறுத்தவரையில் காங்கிரஸ்ல இருக்கவங்களே சொல்லுவாங்க என்னங்க இது நாங்கள் வந்து போராடுறோம் திமுகவை நாங்கள் கூப்பிடுறோம் மையப்பகுதிக்கு வந்த மாதிரி வந்துட்டு அப்படியே வந்து வெளியில் போயிடுறாங்க அவங்க உண்மையாக உணர்வு பூர்வமாக போராடுகின்ற விதத்தில் அவர்களுடைய செயல்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆந்திருக்க கூடையிலே சொல்லுவாங்க ஏன்னா பார்லிமெண்ட் நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும் அந்த வகையில் தான் ஒட்டுமொத்தமாக ஐந்தாண்டு காலம் திமுக பொறுத்த ஒரு நாடகம் அதிலும் பார்த்திங்கன்னா பிரதமர் வரும்போது வெள்ளை குடையை பிடிப்பது சமாதான முயற்சியில் ஈடுபடுவது உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடர்ந்து பிரைம் மினிஸ்டரை போய் பார்ப்பது அவ வெல்கம் மோடி என்ற விதத்தில் அவர்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கிளீனாக தெரியுதுங்க யார் வந்து பாஜகவுடன் திமுக தான் பாஜகவுடன் இருக்குது அதிலும் குறிப்பாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சிபிஐலேருந்து ஒட்டுமொத்தமாக டிஎம்கேக்கு பொறுத்தவரில் மிகப்பெரிய மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க தான் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வரலாறு சொல்லுகின்ற நிகழ்வு என்னவென்று சொன்னால் எப்பொழுதுமே மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடிப்பணியக்கூடியவர்களாக எப்பொழுதுமே திமுக இருந்தாங்க காங்கிரஸ் இருக்கும்போது அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக சேவகம் செய்து தான் திமுக பொறுத்தவரை தான் நம்முடைய இலங்கை தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் குன்று குவிக்கப்பட்டிருக்கும்போது அவர்கள் பொறுத்தவரையில் எந்தவித நடவடிக்கையும் இருக்குது அவங்க நினச்சிருந்தால் மத்தியில் கூடிய ஆட்சியை வந்து டிஸ்மிஸ் செஞ்சுருக்கலாம் ஆனால் அதுக்குண்டான நடவடிக்கை பொறுத்தவரை எதுவுமே எடுக்கல ரெண்டாயிரத்தி பத்து தமிழை பற்றி இவ்வளோ பேசுகிறாங்களே ரெண்டாயிரத்தி பத்து ப சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருந்தபோது ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டுக்கு தேசிய மொழி என்னவென்று சொன்னால் ஹிந்தி என்று சொன்னார் கண்டன பொருட்கள் திமுக சார்பாக கொடுக்கப்பட்டதா இல்லை எந்தவித நடைக்கும் அது கொடுத்து எடுக்கலை ஒட்டுமொத்தமாக இவர்கள் பொறுத்தவரையில் மத்தியில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு பயந்து அஞ்சு நடுங்கி அவங்களோட பிடிமாக திமுக தான் பொறுத்தவரை தான் செயல்படும் அதிமுக பொறுத்தவரையில் நாங்கள் எப்பொழுதுமே உரிமைகளுக்காக குரல் கொடுத்து அதனால தான் காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி ஒழுங்காட்டு குழு அமைக்கப்பட்டது என்று சொன்னால் முப்பத்தி ஏழு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதன் காரணமாக தொடர்ந்து பாராளுமன்றத்தில் நாங்கள் அவையை முடக்கி இருபத்தி ரெண்டு நாள் அவையை முடக்கி அதன் காரணமாக தான் அது அமைக்கப்பட்டது உரிமைகளை எப்பொழுதுமே அனைத்து ஜன்னா திராவிட முன்னேற்ற கழகம் நிலை நாட்டும் எதிர்கட்சி அதுதான் நானும் சொல்றேன் பாஜகவோட பிடிஎம் திமுக தாம்மா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தெளிவான முடிவெடுத்திருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாதுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி கிடையாது என்ற விதத்தில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்காரு அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் பொறுத்தவரையில் உறுதியாக இருக்கிறோம் நீங்கள் வந்து எங்களுடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் இல்லை யார் மேலே வேணால் பொறுத்தவரையில் நீங்கள் எந்த நடவடிக்கை வேணால் இடி எல்லாமே வச்சுருக்கீங்க ஃபேசிஸ்ட்மான மனப்பான்மையுடன் சிபிஐ இடி எது வேணாலும் நீங்கள் நடவடிக்கைங்க ஆனால் நாங்கள் புரட்சி தலைவி அம்மாவர்கள் வழியே வந்திருக்கக்கூடியவர் அஞ்சுவதற்கு யாதொன்றும் இல்லை அஞ்ச இல்லை என்ற அப்பற்பெருமான எங்கள் திருவண்ணா திருநாவுக்கரசர் அவர்கள் வழியிலே வந்திருக்கூடிய நெருப்பாட்டில் நீந்தி வந்திருக்கக்கூடிய இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் அதனால் நாங்கள் இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் நாங்கள் எங்களுடைய பாதை நேராக இருக்கிறது நேர்மையாக இருக்கிறது அந்த வழியிலே நாங்கள் பயணிப்போம் பாஜகவுக்கு நாங்கள் பயவிட மாட்டோம் பாஜகவோட பீட்டியும் நாங்க கிடையாது திமுக தான் பீட்டிங்

விலவாசி உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணுறாங்க தாலோட பிரைஸ் வந்து ரெண்டரை மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எங்கே பார்த்தாலும் போதை வஸ்துக்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய எளிதாக கிடைக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் உருமாறி இருக்கிறது ஈபி கட்டணம் உயர்வு அதுக்கப்புறம் நம்மளுடைய வில நம்மளுடைய சுவேஜ் மெட்ரோ வாட்டர் டேக்ஸோட உயர்வு சொத்துவரி உயர்வு ஒரு குடும்பம் நடத்துவதற்கு நம்ம மாத இறுதியில் நம்ம வச்சிருக்கக்கூடிய பணத்தை ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் பொறுத்தவரையில் திருடி இருக்கிறது ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவிலே மக்களிடத்துலேயே எக்ஸ்பெஷலி மகளிர் இடத்துல மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குது அது ஒரு பக்கம் இருக்க இன்னொன்று வந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த ஐந்தாண்டு காலம் நான் பல்வேறு விதங்களில் பல்வேறு ஃபோரமில் நான் சொல்லிட்டேன் எம்ஆர்டிஎஸ் திட்டமாக சிஎம்ஆர்எல் திட்டமாக போக்குவரத்து நெரிசல் பள்ளிக்கிணை சதுப்பு நிலம் எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை நாடாளுமன்ற உறுப்பினராக கடந்த ஐந்து வருஷம் அவங்க வந்து செயல்பட்டாங்க மக்களை வெள்ளம் சார்ந்து கூடிய அந்த ரிமான் டெஸ்ட் ஏற்பட்டதுமா ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய ஷோர்லைன் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் அப்போ கூட வீட்டை விட்டு வெளியே வராத நாடாளுமன்ற உறுப்பினர் தான் திமுக நாடாளுமன்றம் நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லமா எல்லா மீனவ கிராமங்களும் சென்று குறைய கிட்ட கலெக்டரை கிட்ட மனு கொடுத்தேன் ஸோ மக்கள் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மீது இருக்கிறது அந்த வகையில் தான் ஊருக்குள்ளெலாம் என்ட்ரு ஆகாதீங்க நீங்கள் எதுக்கு என்ட்ரு ஆகிறீங்க நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க இப்போ எதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல கண்டன குருக்கள் அதனால தான் பொறுத்தவரையில் அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட அங்கங்கே போகிறது கிடையாது அந்த விதத்தில் திமுக அரசு ஒரு பக்கம் திமுக நாடாளுமன்ற ஒரு பக்கம் அந்த விதத்தில் மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க ஆனால் தான் எங்கே போனாலும் அவர்களுடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரமான அனைத்து ஜனதாவுடைய முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் ஆனால் தான் அமோக வரவேற்பு எல்லா இடத்துலையும் கிடைக்கிது நன்றிங்க

திருநாட்டின் இன்றைய திருநாட்டில் நீதிமன்ற இல்லாத அம்மாவர்களின் அருளாசியும் சின்னம் சின்னம்ரை சின்னம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து கட்டிக்காட்டு வரும் வெற்றி சின்னம்

साहेब आयचे नेते सहयोगी आमदार वंदनीय ज्येष्ठ नेते खासदार वंदनीय श्री आमदार रावसाहेब दादा पाटील यांना विनंती करतो की आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री आमदार वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये आपण सर्वांनी उपस्थित असलेल्या वंदनीय श्री दादा पाटील यांच्या उपस्थितीमध्ये

असांंदर <laughs> विचारे மாலை தெரிவிக்கிறார் வாக்குறையான சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார் வாக்குதல் உதட்டவடன் உரத்தவர்கள் சின்னம்

The team is going to in the next episode. The team going the